ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எல்லாருக்குமே ஒரு புது வருஷத்தை நோக்கி போகும்போது புதுசாக என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி வரும். அதோட சேர்ந்து அதோட சேர்ந்து வித்தியாசமாக என்ன செய்யலான்ற ஒரு கேள்வி வரும். பட் இன்வெஸ்டிங்கில் இந்த புதுமை அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம்தான் ஸ்கோப் இருக்குது. வித்தியாசமாக செய்கிறதுக்கு ஓரளவு ஸ்கோப் இருக்குது. பட் எல்லாத்தையும் புரட்டி போட்டு தலைகீழாக ஒன்றும் செய்ய முடியாது. So a lot of what you do is continuous. ஒரு வருஷத்தோட நீட்சியாக அடுத்த வருஷம் யூஸ்வலாக இருக்கணும். எஸ்பெஷலி யாருக்கு ப்ரீவியஸ் இயர் ரொம்ப கரெக்டாக சரியாக எல்லாம் நடந்ததோ அவங்க கண்டினியூட்டிக்கு ஓரளவுக்கு எய்ம் பண்ணணும். பட் ப்ரீவியஸ் இயரில் லக் ஒரு பெரிய ஃபேக்டராக ப்ளே ஆகி உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டாக்கில் எக்கச்சக்க ப்ராஃபிட் வந்திருக்குன்னு வச்சுப்போம். அல்லது ஏதோ ஒரு ஆப்ஷன் ட்ரேட் பண்ணீங்க, பயங்கரமாக காசு பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். அது ஒரு சஸ்டெயினபிள் திங்கா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு ஆகணும். You must do something better and safer. So எதை தொடர்வது? ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதை தொடர்வது? எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு சரியான கான்ஃபிடென்ஸை கொடுத்து தொடர்ந்து நீங்கள் ஓன் பண்ணலாம் அப்படின்னு தோணுதோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் நிச்சயமாக தொடரணும். எனக்கு இன்னொரு ஸ்டாக்கை வாங்க பணம் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு பெட்டர் ஸ்டாக்கை விற்று நீங்கள் அந்த ஸ்டாக்கை வாங்கக்கூடாது. பெட்டர் ஸ்டாக் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் தொடர்ந்து நீடிக்கணும். ஸோ இந்த ப்ளூ சிப்ஸை ஓன் பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய பேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதை நீங்கள் நேரடியாக ப்ளூ சிப் ஸ்டாக்காக ஓன் பண்ணலாம் அல்லது ப்ளூ சிப் ஃபண்ட்ஸாக ஓன் பண்ணலாம். எப்படியோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் தொடர வேண்டும். அதை தொடர்வது மிக முக்கியம். ஸோ பெஸ்ட் பிஸ்னஸஸில் இன்வெஸ்ட் பண்ணி வருஷக்கணக்காக அதோட ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட்டை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கணும். அதை இன்னும் வலிமையானதாக உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கணும் அந்த வழக்கத்தை. அடுத்தது, மாதம் மாதம் சேவ் பண்ணுறதுங்கிற ஹேபிட் நிறைய பேருக்கு வந்திருக்கு.
சேவ் பண்ண பணத்தை ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற ஒரு குறிக்கோள் நிறைய பேருக்கு ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த குறிக்கோளையும் அந்த ஹேபிட்டையும் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் தொடர வேண்டும். So monthly saving, monthly investing and அதுவும் ஸ்மார்ட் இன்வெஸ்டிங், இது ரெண்டையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். எக்காரணம் கொண்டும் இந்த ரெண்டு பழக்கங்களை நீங்கள் குறைத்து கொள்ளவோ நிறுத்தி கொள்ளவோ கூடாது, தொடரணும். இன்ஃபேக்ட் இந்த ஹேபிட்டை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வளர்த்து கொள்ள வேண்டும். போன வருஷம் ஓரளவு பண்ணீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய வருமானம் மாறும், உங்களுடைய சேவிங்ஸும் அதிகரிக்கலாம். அப்போ நீங்கள் இந்த ஹேபிட்டை இன்னும் அதிகரிக்கணும். You must save more and invest more. அதை தொடர்வது மிக மிக அவசியம். ஸோ எதை தொடர்வதுங்கிறதுல தரமான ஒரு முதலீட்டு அணுகுமுறையை நீங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் இதுவரைக்கும் நான் சொன்ன பாயிண்ட்ஸினுடைய சாராம்சம். அடுத்தது எதை கற்பது? மார்க்கெட்டில் நம்ம நீடிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கல்வி தான். அண்ட் மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி இங்கே டிகிரியெல்லாம் கிடையாது, டிப்ளமா கிடையாது. கண்டினியூஸ் லேர்னிங், டெய்லி கற்றுக்கணும். அண்ட் டெய்லி கற்றுக்கிட்டதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த முறை அதை எப்போ யூஸ் பண்ணணுமோ அந்த நேரத்தில் சரியான டைமில் நீங்கள் உங்கள் லேர்னிங்ஸை யூஸ் பண்ணணும். ஸோ இருபத்தி நாலில் எதை கற்பது? என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டர்ஸ் முக்கியமாக கற்க வேண்டியது வேல்யூ இன்வெஸ்டிங். மதிப்பு சார்ந்து முதலீடு செய்யும் பழக்கத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்போ நிறுவனங்களை மதிப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். How to value a company you must know. நிறைய பேர் வந்து ஃபிஃப்டி பி சிக்ஸ்டி பி எல்லாம் லோ பின்னு சொல்கிறாங்க, அல்லது அதிக விலை கொடுத்து வாங்கினா அதிக லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வேல்யூ இன்வெஸ்டிங்க்கு முரணான விஷயங்கள். சரியான மதிப்பீடு எது என்பதை அளவிட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் சரியான மதிப்பீட்டில் முதலீடு செஞ்சு அளவான லாபத்தை பார்க்க முடியும். அப்போது லாபத்தை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய மதிப்பீடு சரியாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் நிச்சயமாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கற்றுக்கணும். டுவெண்ட்டி த்ரீல நிறைய பேர் தப்பான டைமில் இன்வெஸ்ட் பண்ணி கூட நல்ல ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் லிக்விடிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் எல்லா வருஷமும் லிக்விடிட்டி கை கொடுக்காது. சில வருஷங்களில் பணம் மார்க்கெட்டை விட்டு வெளியே போகும்போது அது ஒரு சோதனையாகவே மாறிவிடும். அபவுட் டேர்ன் ஆகிடும் கம்ப்ளீட்டாக ஃபார்ச்சூன்ஸ். அந்த மாதிரி ஒரு யூ டர்னோ அபவுட் டர்னோ ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேல்யூ இன்வெஸ்டிங்கை கற்றுக்கிட்டு வேல்யூ பேஸ்டாக இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் உங்களை டுவெண்ட்டி ஃபோரில் காப்பாற்றிக்குவீங்க, பெட்டர் பிளேஸுக்கு போவீங்க.
இன்வெஸ்டர்ஸ் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்னன்னா, வெயிட் பண்ண கற்றுக்கணும். இன்னைக்கு பணம் இருந்தால் உடனே ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுங்கிற அந்த ஹேபிட், லாபம் பண்ணால் உடனே விற்கிறதுங்கிற அந்த ஹேபிட், ஒரு ஸ்டாக்கை விற்ற உடனே இன்னொரு ஸ்டாக்கை வாங்குறதுங்கிற அந்த ஹேபிட் மாற வேண்டும். அதை நீங்கள் மாற்றிக்கிட்டாதான் நீங்கள் எல்லா ஸ்டாக்கையும் ஒரு கரெக்டான வேல்யூவேஷனில் எப்படி வாங்குறதுன்னு பழகுவீங்க, சிந்திப்பீங்க, செயல்படுத்துவீங்க. So waiting is something you have to learn. வெயிட்டிங்னா ஏதோ ஸ்டாக்கை வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ மட்டும் இல்லைங்க, ஓன் பண்ணுறதுக்கும் ஒரு வெயிட்டிங் இருக்குது. அதாவது வாங்கிட்டேன், எனக்கு அவசரமே இல்லை, நான் வெயிட் பண்ண போகிறேன் விற்கிறதுக்கு. எவ்வளோ நாள் வெயிட் பண்ண போகிறேன்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் டென் இயர்ஸ் வெயிட் பண்ணுவேன்னு சொல்கிறேன். என்ன சார் ஒரேடியாக டென் இயர்ஸ்ன்னு சொல்லிட்டீங்களேங்காதீங்க. ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தன் அனுபவத்தை சந்தையில் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டியூரேஷன் இன்க்ரீஸ் ஆகணுங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். ஸோ நீங்கள் லாஸ்ட் டூ இயர்ஸில் வந்திருந்தீங்கன்னா அநேகமாக நிறைய ஸ்டாக்கு விற்று வாங்கியிருப்பீங்க. ஒன் இயர் டூ இயர்க்குள்ளே இந்த சைக்கிளே முடிஞ்சு போயிருக்கும். அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கி ஓன் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கணும், அல்லது ஒரு த்ரீ இயர்ஸுக்காவது கற்றுக்கணும். வாங்கிட்டு பொறுமையாக ஒன்றும் செய்யாமல் மானிட்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறதுங்கிறது முக்கியமான ஒரு கல்வி. அதை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோரில் கற்றுக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. அடுத்தது நிறைய பேர் சொல்லுவாங்க, you cannot time the market அப்படின்னு. You cannot time the whole market, but you can time your decisions in individual companies. எப்படின்னு சொல்கிறேன், எல்லோருமே ஒரு எஸ்ஐபி பண்ணிகிட்டு இருப்பீங்க, மாதம் மாதம் சேவ் பண்ணுவீங்க, இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் பாருங்கள், நடுவில் ஒரு நாள் வரும் மார்க்கெட் ரொம்ப வீக் ஆகும். அன்றைக்கி எல்லோரும் விற்பாங்க, மார்க்கெட் ஒரு அறநூறு எட்நூறு பாயிண்ட் கீழே வரும், தொள்ளாயிரம் பாயிண்ட் கீழே வரும். அன்னைக்கு போய் நீங்கள் ஒரு தொகையை சரியான இடத்துல போட முடியும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது மாதிரி வருஷத்தில் ஒரு பத்து நாள் வரும், அந்த பத்து நாளும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஒரு லம்சமை எடுத்து கரெக்டாக அந்த டைமில் எங்கே போடணுமோ அந்த இடத்துல போடணும். அந்த டைமிங் உங்களால் செய்ய முடியும். எல்லாரும் ஏன் உங்களை வந்து you cannot time the market சொல்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் நீங்கள் மாதம் மாதம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிடுவீங்க, அது உங்களுக்கு ஒரு கேபிட்டலை பில்டு பண்ணும், வரக்கூடிய ரிட்டர்ன் நீங்கள் ஏற்றுக்கலான்ற மாதிரி ஒரு சிம்பிளிஸ்டிக் சிஸ்டம் எல்லாரும் சொல்லியிருந்தா கூட, அதுக்கு ஒரு படி மேலே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் டைம் பண்ண கற்றுக்கணும், லம்சமாக வச்சுட்டு டைம் பண்ண கற்றுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய அந்த பத்து வாலட்டைல் டேஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு அதை எப்படி செய்யணும்னு நீங்கள் கற்றுக்கணும். அதுக்கு உதவி தேவைன்னா யார் உதவி செய்வார்களோ அவங்கள்ட்ட போய் கற்றுக்குங்க. But you must learn this. So எதை கற்பது என்று பார்க்கும்போது கம்பெனிஸை வேல்யூ பண்ணுறதுக்கும் வேல்யூ இன்வெஸ்டிங் முறைப்படி முதலீடு செய்வதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது வெயிட் பண்ண கற்றுக்கணும். வாங்கிறதுக்கு வெயிட் பண்ணுறது ஒரு பக்கம், விற்கிறதுக்கு வெயிட் பண்ணுறது இன்னொரு பக்கம். ஆனால் நடுவில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாங்கிட்டு விற்காம வெயிட் பண்ணுறது. அந்த வெயிட்டிங் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பாடமாக அமையும்னு நான் நினைக்கிறேன். கடைசியாக டைமிங் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, நான் டைம் பண்ணி காட்டுறேன்னு அந்த மார்க்கெட் விழக்கூடிய அந்த எட்டு பத்து நாட்களில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற அந்த ஹேபிட்டை நீங்கள் இந்த வருஷம் கற்றுக்கணும். அதுக்கு ஹெல்ப் வேணுன்னா நிறைய பேர் இருப்பாங்க, ப்ரொஃபஷ்னலாக அவங்கள்ட்ட போய் ஹெல்ப் எடுத்துங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எடுத்துங்க. எது உங்களுக்கு சரியோ அதை செய்யுங்க. நாங்கள் எதை ப்ரொஃபஷனலாக எங்கள் எல்லா கிளைண்ட்ஸுக்கும் மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்தில் I thought பிஎம்எஸ்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி மார்க்கெட்டை டைம் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு ஹேபிட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் கால் கொடுத்து லம்சம் பண்ண வச்சு அவங்களுக்கு ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களே அந்த ஹேபிட்டை ஃபார்ம் பண்ண முடியும்னா நீங்கள் நிச்சயமாக அதை சொந்தமாகவே ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்தது எதை விரும்புவது? இது ஒரு சிக்கலான கொஸ்டின். மார்க்கெட்டில் எல்லாருமே மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. மற்றவங்களுக்கு பிடிச்சதே தங்களுக்கும் பிடிக்கணும்னு திங்க் பண்ணுவாங்க. அந்த ஒரு டைரக்ஷன்லேயே முயற்சி பண்ணுவாங்க. கன்சென்சஸ் என்பது ஒருமித்த கருத்து. சந்தையில் எப்பவுமே இந்த ஒருமித்த கருத்து பின்னாடி போகிறவங்க தான் அதிகம். அந்த ஒருமித்த கருத்தை தான் எல்லாரும் விரும்புவாங்க. எல்லாருக்கும் ஐடிசி பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, அப்பா நானும் சரியான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறது ஒருமித்த கருத்து. ஆனால் அந்த ஒருமித்த கருத்துங்கிறது சில சந்தை சூழலில் தான் ஒர்க் அவுட் ஆகும். முக்கால்வாசி டைமில் இது ஒர்க் அவுட் ஆகாது. லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் கன்சென்சஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் ரொம்ப ரேராக தான் கன்சென்சஸ் இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். பல வருஷங்கள் ஒர்க் அவுட்டே ஆகாது. அப்போ எது ஒர்க் அவுட் ஆகும்? இந்த ஒருமித்த கருத்துக்கு எதிர்மறையான முதலீடு ஒர்க் அவுட் ஆகும். அதைத்தான் நம்ம கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். ஸோ எப்படி கான்ட்ரேரியனாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் விரும்பணும். அன்லஸ் you like it, நீங்கள் அதை ட்ரையே பண்ண மாட்டீங்க, பயப்படுவீங்க. விரும்பி செய்யும்போது நீங்கள் வந்து தைரியமாக அதை செய்வீங்க. இப்போது நிறைய பேர் ஓடுறீங்க, அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் போகிறீங்க, சில பேர் பிளேனில் போய் ஏறிட்டு அதுலேருந்து ஜம்பிங் எல்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் விரும்பாதவங்க செய்ய முடியாது, விரும்பி தான் செய்ய முடியும். கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங் என்பதும் விரும்பி செய்யக்கூடிய ஒன்று, செய்ய வேண்டிய ஒன்று. So unless you like to do something differently, நீங்கள் அதை நல்லா செய்ய மாட்டீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் கான்ட்ரேரியனாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தான் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸை பார்ப்பாங்க.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கம்பெனி நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வாட்ச் பண்ணுறேன். நூறுரூபா ஸ்டாக் ப்ரைஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் கிரைசிஸ் வரும்போது இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் வருது. விலை இறங்க இறங்க நான் வாங்குறேன். யாருமே வாங்க ரெடியாக இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க அந்த கம்பெனி காலி ஆகிடும். நிறைய நெகட்டிவ் ரீசன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபண்டமெண்டலாக அதை ஸ்டடி பண்ணும்போது அது ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா தான் படுது. நான் அந்த ஸ்டாக்கை கொஞ்சம் வாங்குறேன். வாங்கிட்டு வெயிட் பண்ணுறேன். மூணு வருஷம் கழிச்சு இன்றைக்கி நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது அந்த ஸ்டாக். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தை நம்ம கேட்ட விஷயங்கள் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எல்லாமே ஒருமித்த கருத்து. வாங்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ வாங்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. வாங்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொன்னபோது நான் வாங்கியிருக்கேன். இப்போ வாங்கணும்னு எல்லாரும் சொல்லும்போது நான் வித்துட்ருக்கேன். சிம்பிளாக கான்ட்ராக்ட் இன்வெஸ்டிங்க்கு நான் ஒரு உதாரணத்தை தான் இங்கே சொல்லியிருக்கேன். இந்த கம்பெனி வந்து ஒரு கியர் மேனுஃபேக்சர், ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி. இன்றைக்கி நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணல. பட் கான்ட்ராக்ட் இன்வெஸ்டிங்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணத்தை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். இதை நீங்கள் எல்லாருமே செய்யலாம். It's not difficult. இதை மியூச்சுவல் ஃபண்ட்லையும் செய்ய முடியும். உதாரணத்துக்கு நிறைய இன்வெஸ்டர்ஸை நாம் பிஎஸ்யூ ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண வச்சோம் பல வருஷங்களுக்கு. இப்போ எப்போ விற்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் தான் அந்த ஸ்பேஸில் இப்போ எங்களுக்கு இருக்குது. இப்போ எல்லாரும் போய் அதை வாங்கிட்டு இருக்கும்போது நம்ம கான்ட்ரேரியனாக எதிர்மறை கருத்தையும் கன்விக்ஷனையும் உருவாக்கிட்டு அவங்க வாங்கட்டும் நம்ம விற்போன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்மளை தயார்படுத்திக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் விரும்பித்தான் இதை செய்ய வேண்டும். You must want to be a contrarian. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எதை விரும்புவது என்ற கேள்விக்கான சிம்பிளான suggestion, learn and want to be a contrarian, desire to be a contrarian. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது எதை தவிர்ப்பது? இன்வெஸ்ட்மெண்ட்ல எதை செய்யணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் எதை தவிர்ப்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை அவாய்ட் பண்ணணும் இன்னைக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதை முழுவதும் தவிர்க்க வேண்டும். அடுத்தது ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதை முழுவதும் தவிர்க்க வேண்டும். நிறைய புரோக்கரேஜ் வந்து உங்கள் கிட்ட நூறுரூபா இருக்கா, நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ட்ரேடிங் பண்ணலாம், அந்த இருபத்தஞ்சு ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம், வட்டி கட்டினா போகிறோம்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நிச்சயமாக குறைத்து கொள்ள வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். ஓவர் ட்ரேடிங் இன்றைக்கி தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எஃப்என்ஓ ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் முழுவதும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பக்கம் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ், இன்னொரு பக்கம் எஃப்ஐஐ. ஒரு பக்கம் ஸ்மால் இன்வெஸ்டர், இன்னொரு பக்கம் எஃப்ஐஐ இருக்கும்போது ஃபைனலாக ஜெயிக்க போகிறது யாருங்கிறத கெஸ் பண்ணுறது கஷ்டம் இல்லைங்க. ஏன்னா ப்ரூட் மணி பவர் ஜெயிச்சிரும்.
ஸ்பெகுலேஷனில். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்மால் இன்வெஸ்டர் ஜெயிக்க முடியும். ஆனால் எஃப் அண்ட் ஓங்கிறது ஸ்பெகுலேஷன். ஸ்பெகுலேஷனில் ப்ரூட் பவர் தான் ஜெயிக்கும். ஸோ அவங்க அந்த பக்கம் இருக்கும்போது எதிர்பக்கத்தை நம்ம இருந்தோம்னாக்கா அது ஒரு அன்ஈக்குவல் பேட்டில். ஸோ அதை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்கணும். ஸோ கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, ஓவர் லெவரேஜ் பண்ணி ஓவர் ட்ரேட் பண்ணுறது, அண்ட் எஃப் அண்ட் ஓவில் ஸ்பெகுலேட் பண்ணுறது, இந்த மூணு விஷயமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் தவிர்க்க வேண்டும். தவிர்த்தா என்ன ஆகும்னா அவங்களுக்கு பர்மனன்ட் லாஸ் ஆஃப் கேபிட்டல் வராமல் இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் நிறைய பேருக்கு லாஸ் ஆஃப் கேபிட்டல் வருங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஏன்னா மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு ஸ்விங்கை கொடுக்கும்போது நிறைய பேரை மார்க்கெட் காலி பண்ணிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம சர்வை பண்ணுறது முக்கியங்கிறதுனால நீங்கள் எதை தவிர்க்க வேண்டுமோ அதை உறுதியாக தவிர்க்கணும். கடைசியாக எதை வெல்வது? ஒவ்வொரு இன்வெஸ்டரும் அச்சத்தையும் பேராசையையும் சரியான தருணங்களில் வெல்லணும். மார்க்கெட் மேலே இருக்கும்போது நீங்கள் பேராசையை வெல்லணும். மார்க்கெட் கீழே இருக்கும்போது நீங்கள் அச்சத்தை வெல்லணும். இன்னைக்கு மார்க்கெட் மேலே இருக்குது, பேராசையை நீங்கள் வெல்லணும். இருபத்தி நாலில் மார்க்கெட் மேலே இருக்கா கீழே இருக்கான்றதை பார்த்து எதை வெல்ல வேண்டுமோ அந்த தருணத்தில் அதை வெல்ல நீங்கள் உழைக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும், வெல்லவும் வேண்டும். அப்படி வெற்றிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் செஞ்சு ஒரு வெற்றி பயணத்தை இணைந்து உருவாக்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.